விராலிமலை கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இன்னைக்கு லாங் வீடியோ அதுதான். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக எங்களுக்கு பிளெஸிங்ஸ் கிடச்சிச்சின்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நாங்கள் இங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ பஸ் ஸ்டாண்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த இடம் தான். எவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது தெரியுமா? பின்னாடி தெரியுதா? அது எல்லாமே பஸ் ஸ்டாண்டுக்காக அவங்க ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப சோதனை ஆயிடுச்சு. விராலிமலை கிளம்புன நேரமா என்னன்னு தெரியல, பயங்கர காற்று, ரொம்ப கஷ்டமா இருந்தது. டிராவல் பண்ணும்போது கண்ணிலலாம் அவ்வளோ தூசி பட்டுருச்சு. குழந்தைங்க பாருங்களேன், பைக்கில் வந்த நேரமா என்னன்னு தெரியல, குழந்தைங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப சோதிக்கிறாரு முருகன். போய் பார்க்கலான் இருக்கேன், பார்ப்போம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம். விராலிமலைக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. சரி ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு போகலான்னு அம்மா சொன்னாங்க. ஸோ அதான் நிற்கிறேன். போய் முருகனை பார்க்கும்போது அது அந்த கஷ்டமெல்லாம் போயிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் விராலிமலை பற்றி சொல்கிறேன். விராலிமலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் ஒரு காடு மாதிரி தான் இருந்திருக்கு. வேடுவ மக்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விராலிமலையை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ வேடுவ மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேடுவன் வந்து ஒரு புலியை துரத்திட்டு போனதாகவும், அந்த புலி வந்து மறைஞ்ச இடத்துல வந்து விபூதியும் மயில் வந்து இருந்ததாகவும், விபூதி வாசனையும் மயிலும் வந்து இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ அந்த இடத்துல வந்து முருகன் குடிக்கொண்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனனால வேடுவ மக்களால் அந்த விராலிமலை கட்டப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயலூர் முருகனை நீங்கள் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா விராலிமலை கும்பிடும்போது உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வயலூர் முருகன் எப்படி அருணகிரிநாதர் வந்து போய் தரிசனம் பண்ணாரோ அதே மாதிரி அங்கிருந்து முருகனால் அழைக்கப்பட்டது தான் வந்து விராலிமலைன்னு சொல்கிறாங்க. ஸோ முருகப்பெருமான் இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா அஷ்டமா சக்தி கலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அருளியதோடு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஓம் அப்படின்னு அவர் வாயில் எழுதுனதுனால திருப்புகழ் வந்து உருவானதாக சொல்லப்படுது. ஸோ இந்த கோயிலை ரெனோவேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. யாருன்னா கருமுத்து அப்படிங்கிற ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் வந்து திருக்கோயிலை அடையும் போது அண்ணன் நாளையில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர மழை. ஸோ மழையாகி வெள்ளமானனால ஒரு இடத்துல ஒ ஒதுங்கி இருந்த போது அவருக்கு வந்து ஒரே ஒரு சுருட்டோ ரெண்டு சுருட்டோ வச்சுருந்தாருன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ரெண்டு சுருட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சுருட்டை அவர் குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு முதியவர் வந்து எனக்கும் வந்து இந்த மலைக்கு குடித்தா நல்லாயிருக்கும்னு சொன்ன மாதிரி அவருக்கு அந்த சுருட்டை வந்து இவர் கொடுத்த மாதிரியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்தை கடக்கிறதுக்கு வந்து இந்த முதியவர் ஹெல்ப் பண்ணதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த முதியவர் ஹெல்ப் பண்ணதுனால இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா விராலிமலை அடைஞ்சிருக்காரு. அங்கே போய் கோயிலை போய் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துருக்காரு.
பார்க்கும்பொழுது இந்த இடத்துல வந்து சுருட்டு இவர் கொடுத்தார் இல்லையா, அந்த சுருட்டு வந்து பாதியாக வந்து குடிக்கப்பட்ட மாதிரி கடந்தது. ஸோ இதை பார்த்தோன்னே அவருக்கு என்ன தோணுச்சுன்னா, முருகப்பெருமான் தான் நமக்கு வந்து இந்த கோயிலுக்கு வரத்துக்காக உதவி இருக்காருன்னு சொல்லி ஐதீகம் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்க்குறதுல இது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சுருட்டும் நெய்யும் வச்சு அவங்களுக்கு கடவுளுக்கு கொடுப்பாங்க. ஸோ கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு முகம் முன்னாடியும் மூணு முகம் பின்னாடியும் இருக்கும். இந்த மூணு முகம் பின்னாடி இருக்கிறத கண்ணாடி மூலமாக பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி அற்புதமான கோயிலை கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு நல்லது நடக்கும். இந்த மூணு விஷயம்தான் விசேஷம்னு சொல்லப்படுறாங்க. அண்ட் இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சுருட்டும் நெய்வேத்தியம் பண்ணுறதும் அதிசயமாக சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? நீங்கள் திருச்சி மக்களாக இருந்தீங்கன்னா ஒரு தடவையாவது விராலிமலை கோயிலுக்கு போங்க. அன்னைக்கு நாங்கள் போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அன்னதானம் கூட கிடச்சிச்சு. நல்லா இருந்ததுங்க சாப்பாடு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போனப்போ மயில் பார்த்தோம். மயில் பார்த்தது மட்டும் இல்லாமல் சேவலையும் பார்த்தோம். சேவல் பார்த்தது மட்டும் இல்லாமல் அவரையும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஆறு முகத்தையும் பார்த்தோம். அண்ட் இந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்து அங்கே இருக்கவங்களும் எங்களுக்கு சொன்னாங்க. நாங்கள் கேட்டதுனால அவங்க சொன்னாங்க. படி வழி நாங்கள் போகலை, கொஞ்சம் மேலே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படியில் ட்ராவல் பண்ணி வந்தோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எதுவும் கருத்துக்கள் தவறாக சொல்லியிருந்தால் நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், நான் திருத்திக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் தவறு இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க, நான் மாற்றிக்கிறேன். அண்ட் வீடியோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அந்த டேவுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக தான் போச்சு. ஸோ நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுபடையோட ஃபோட்டோஸ் இருந்ததுங்க. அப்புறம் அந்த அருணகிரிநாதர் இருக்கார் இல்லையா, அவருடைய சிலை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே லெஃப்ட் சைடில் வச்சுருந்தாங்க. கோயில் வளாகம் நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. என் குட்டீஸ்லாம் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் இங்கே இருக்கிற எல்லா முருகனுங்களை பார்க்கும்போது முகம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அலாதி நிம்மதி இருந்ததுங்க. அண்ட் அங்கே வெளியே போய் நின்று பார்க்கும்போதும் கூட கோயிலோட அழகு நமக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கோ அதே மாதிரி விராலிமலையோட அழகு ரொம்பவே அழகாக இருந்தது. நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன். கொடிமரத்தை ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாகனம், எந்த கடவுளோட வாகனம் முன்னாடி இருக்கோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து கடவுளை பாருங்கள். இது வந்து எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே ஒரு ஒரு கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திவ்யமாக ஃபீல் ஆகும். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அருணகிரிநாதர் வந்தப்பையும் விராலிமலை எங்கே இருக்குன்ட்டு தெரியாமல் நின்றுட்டுருக்கப்போ முருகனே வந்து வேடுவன் வடிவில் வந்து மலை அங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் போகிற வேண்டிய வழி அப்படின்னு சொல்லி அவருக்கு வழி சொன்னதாகவும் இங்கே வந்து கூறப்படுது. ஸோ அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக பதிவு செய்கிறேன். கண்டிப்பாக முருகன் விரும்புகிறீங்க அப்படின்னா திருச்சியில் இருக்கிற வயலூரை ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு அப்புறம் விராலிமலையை வந்து பாருங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன்.
லைக் போட்டுடுங்க.
ஸோ முடிச்சுட்டு கோயில் தரிசனம்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஒரு காஃபி குடித்தோம். குட்டீஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க. அந்த டே சூப்பராக போச்சுங்க.
ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு உண்மையாலே சொல்லப்போனால் தரிசனம் சூப்பராக இருந்ததுங்க. உண்மையாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கோயிலுக்கு போயிட்டு வந்தது. என் குட்டிஸோட கோயிலேருந்து ரிட்டர்ன் வரும்போது நாங்கள் கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு என் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ ஆன் the whole பார்த்தீங்கன்னா போக முடியுமான்னு நினச்சேன். ஆனால் போய் அழகாக முருகனை பார்த்தேன், சேவல் பார்த்தேன், மயில் பார்த்தேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. நான் ரொம்ப தடைக்கு அப்புறம் தான் போனேன். உங்களுக்கே தெரியும், நான் வண்டி ஓட்டிட்டு போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு முருகனோட பிளெஸிங்ஸ் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ இந்த கோயிலோட வரலாறு, அதோட பெருமை எல்லாத்தையும் நான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு வந்து சந்திக்கிறேன். அன்டில் then பாய். நீங்கள் என்ன என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகன் பக்தர் எல்லாருக்குமே வந்து இந்த முருகன் கோயிலுங்களுக்கு நான் போகிற வீடியோஸ் எல்லாமே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ வந்து சந்திக்கிறேன். Until then bye, tata.